உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலண்டர்கள் தயாரிக்க அபிநயா பிரிண்டர்ஸ், கும்பகோணம்.
கும்பகோணத்தில் உள்ள ராஜ்யசபா உறுப்பினர் அலுவலகத்தில் முரசொலி மாறன் புகழஞ்சலி. முன்னாள் மத்திய அமைச்சரும் கலைஞரின் மனசாட்சியுமான முரசொலி மாறன் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி கும்பகோணத்தில் உள்ள ராஜ்யசபா உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம் அவர்களின் அலுவலக வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முரசொலி மாறன் திருவுருவப் படத்திற்கு மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் எஸ் கே முத்துசெல்வன் தலைமையில் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
கலைஞரின் மனசாட்சி முரசொலி மாறனின் புகழ். கலைஞரின் மனசாட்சி முரசொலி மாறனின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். தந்தை பெரியாரின் புகழ். பேரறிஞர் அண்ணாவின் புகழ். டாக்டர் கலைஞரின் புகழ். டாக்டர்
செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் நடராஜன், தொமுச மாவட்ட அமைப்பாளர் செல்வராஜ், மாமன்ற உறுப்பினர் சோடா கிருஷ்ணமூர்த்தி, வணிகர் சங்க பிரதிநிதி சீனி ஜெகநாதன் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம் அவர்களின் அலுவலக நிர்வாகி மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், பகுதி செயலாளர் வைக்கம் மற்றும் கட்சியினர் பலர் கலந்து கொண்டு மலர்கள் தூவி புகழஞ்சலி செலுத்தினர்.
கலைஞரின் மனசாட்சி முரசொலி மாறனின் புகழ். கலைஞரின் மனசாட்சி முரசொலி மாறனின் புகழ்.